உன்னாலும் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்றைக்கி முட்டை பொரியல் செய்யலாம். முட்டை பொரியல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்கள்லாம் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் ஒரு 8 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே பச்சை மிளகாவும் இஞ்சியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வாணலியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதில் எண்ணெய் காஞ்சோன்னே பச்சை மிளகாவையும் இஞ்சியையும் போட்டு பொரிய விடணும். கூடவே வெங்காயத்தையும் போட்டு வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்குங்க. நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்புறம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, கூடவே மிளகுத்தூள், கூட மிளகுத்தூள் நிறைய போடுங்க. அப்போ தான் அந்த கவுச்சி வாடை இருக்காது, கேஸ் ப்ராப்ளம்லாம் வராது. மிளகுத்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டேன்னா போட்டு நல்லா வதக்குங்க. கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி அதில் ஊற்றணும். ஒன்று ஒன்றா உடச்சி எல்லா முட்டையும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கிளறி கிளறி விட்டிங்கன்னா நல்லா உதிரியாக வரணும். எண்ணெய் வெளியே வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா உதிரியாக வந்ததுக்கப்புறமா இறக்கிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸ் கூடவும் சாப்பிட்லாம், சாம்பார் சாதம் அது கூட சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.